மூணு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இது போல் ஒரு பெரிய துண்டாக ஒரு துண்டு பட்டை. அது கூடவே நம்ம காரத்தை பொறுத்து வரமிளகா, நான் வந்து ஒரு எட்டு எட்டுலேருந்து ஒரு பத்துக்குள்ளே இருக்க வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பத்து ஏலக்காய் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வறுத்துடலாம். ஒரு மணத்துக்காக தான் கருவேப்பிலை. நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தது கடாயில் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், அதே போல் பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சைஸ் பூண்டு இருக்கிறனால ஒரு இருபது இருபத்தஞ்சு பட்டு பக்கம் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை வதக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை துண்டு அளவுக்கு தேங்காய், ஒரு துண்டு தேங்காயிலையும் பாதி சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம அரை கிலோவில் தான் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக தேங்காய் வேணாம். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அந்த தேங்காயும் சேர்த்து வெங்காயம் வெள்ளைப்பூண்டு இது இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மசாலாலாம் ஆறட்டும், அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா வறுத்து நல்லா பாருங்கள் மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் கசகசாவே நல்லா அரைக்கும், நாங்கள் நம்ம அன்றைக்கி அரைச்சிடுவோம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அடுத்ததாக சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளி, தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். அரை கிலோ நாட்டுக்கோழி, மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ இதை வதக்கிடுவோம். நல்லா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி விட்டு நல்லா வதங்கட்டும். அப்புறமா மசாலா சேர்த்துடலாம். மசாலா அருமையாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம சிக்கன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துடலாம். பாருங்க, சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். மசாலா போட்டதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இப்போ இந்த மசாலா வதக்கி விட்ருவோம். கொஞ்சம் காரம் வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு வந்து மிளகாயில் இருக்க காரமே போதும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்க்க வேணாம். நல்லா மசால் போட்டு இந்த மாதிரி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்துருவோம்.
அவ்வளோதான், தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு இறக்கிக்கலாம். தேங்காய் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றி இதையும் நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டும் அரைச்சி எடுத்தாச்சு. ஸ்டீம் இறங்கி நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதை சேர்த்துருவோம். ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருவோம். நம்ம தேங்காய் அதெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால நம்ம எப்பயுமே நம்ம சிக்கன் மட்டன்லாம் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா இது போல் தான் செய்வோம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இறக்குவோம். இப்போ மறுபடியும் இது ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அருமையாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மல்லித்தழையோ இல்லை க கருவேப்பிலையோ எதுவும் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம்னா நம்ம இந்த குழம்போட மணம் போயிட்டு அந்த கருவேப்பிலை மல்லித்தழையோட மணம் தான் இருக்கும். அதனால் இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பரோட்டாவில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையான ஒரு குழம்பு. சாதத்துலேயும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதில் வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். அது நம்ம விருப்பத்தை பொறுத்து தான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே குழம்பு எடுத்து இந்த மாதிரி அப்படியே ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டா சொல்லவா வேணும்.